Hello students, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, tenth தமிழ் மிக முக்கியமான எட்டு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன கொஸ்டின் சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, தமிழின் சொல்வளம் பற்றியும் புதிய சொல்லாக்கத்திற்கான தேவை குறித்தும் தமிழ் மன்றத்தில் பேசுவதற்கான உரை குறிப்புகளை எழுதுக. செகண்ட் ஒன் வந்து வீட்டில் திண்ணை அமைத்த காரணம், விருந்தினர் பேணுதல், தமிழர் பண்பாட்டில் ஈகை, பசித்தவருக்கு உணவிடல் இவை போன்ற அன்றைய செயல்கள் குறித்தும் இக்காலத்தில் விருந்தோம்பல் குறித்தும் விவரித்து எழுதுக. தேர்ட் ஒன் வந்து ஒரு குழந்தையை தூக்கவும் கீழே விழுந்த ஒரு தேநீர் கோப்பையை எடுக்கவும் மென்பொருள் அக்கறை கொள்ளுமோ கொள்ளுமா வெறும் வணிகத்துடன் நின்று விடுமா, அந்த கொஸ்டின். ஃபோர்த் ஒன் தமிழின் இலக்கிய வளம், கல்வி மொழி, பிற மொழிகளில் உள்ள இலக்கிய வளங்கள், அறிவியல் கருத்துகள், பிற துறை கருத்துகள், தமிழுக்கு செழுமை, இந்த குறிப்புகளை கொண்டு செம்மொழி தமிழுக்கு வளம் சேர்க்கும் மொழிபெயர்ப்பு கலை, அந்த கொஸ்டின். ஃபிஃப்த் ஒன் வந்து நெகிழி பைகளின் தீமை கூறும் பொம்மலாட்டம் உங்கள் பள்ளியின் ஆண்டு விழாவில் நிகழ்த்தப்படுகிறது, அதற்கு பாராட்டுரை ஒன்று, அந்த கொஸ்டின். சிக்ஸ்த் ஒன் வந்து நிகழ்கலை வடிவங்கள், அவை நிகழும் இடங்கள், அவற்றின் ஒப்பனைகள் சிறப்பும் பழமையையும், இத்தகைய மக்கள் கலைகள் அருகி வருவதற்கான காரணங்கள். செவன்த் ஒன் வந்து நாட்டு விழாக்கள், விடுதலை போராட்ட வரலாறு, நாட்டின் முன்னேற்றத்தில் மாணவர்களின் பங்கு குறிப்புகளை கொண்டு ஒரு பக்க அளவில் மாணவ பருவமும் நாட்டுப்பற்றும் என்ற தலைப்பில் மேடை உரை எழுதுக. எய்த் ஒன் வந்து ஜெயகாந்தன் நினைவு சிறப்பிழ சிறப் சிறப்பிதழ் வார இதழ் ஒன்று வெளியிட இருக்கிறது, அதற்கான ஒரு சுவரொட்டியை வடிவமைத்து அளிக்க. சுவரொட்டி ஒன்று அந்த டைப்பில் ஒரு எழுத சொல்கிறாங்க. இதில் கொடுத்துருக்க எயிட் மார்க் கொஸ்டின் மட்டும் படித்தா போதும், இதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வரும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு தேவையான எல்லா இம்பார்ட்டன்ட் வீடியோவும் இந்த சேனலில் அப்டேட் பண்ணுறோம், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபோட லிங்க் வைக்கிறோம். பிடிஎஃப் வேணுன்றவங்க நீங்கள் அங்கே போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் கொடுத்துருக்க எல்லா கொஸ்டின்ஸையும் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இதை மட்டும் படித்தா போதும். எயிட் மார்க்ஸில் கண்டிப்பாக நீங்கள் எல்லா எயிட் மார்க்ஸையும் எக்ஸாமில் அட்டன் பண்ணலாம். நைன்த் ஒன் வந்து புயலிலே ஒரு தோணி கதையில் இடம்பெற்றுள்ள வருணனைகளையும் அடுக்கு தொடர்களும் ஒலிக்குறிப்பு சொற்களும் புயலில் ஒரு தோணி படும்பாட்டை எவ்வாறு விவரிக்கின்றன. டென்த் ஒன் வந்து அன்னமையா என்னும் பெயருக்கு அவரின் செயலுக்கும் உள்ள பொருத்த பாட்டினை கோபல்லபுரத்து மக்கள் கதை பகுதி கொண்டு விவரிக. லெவன்த் ஒன் வந்து கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிற வெற்றி வேட்கை மேரியிடமிருந்து பறி பறிக்கப்பட்ட புத்தகம் அச்சிறுமியின் வாழ்க்கையில் கல்வி சுடரை ஏற்றிய கதையை பற்றி உங்கள் கருத்துக்கள். டுவெல்த் ஒன் வந்து அனுமார் ஆட்டம் குறித்து பாய்ச்சல் கதை வழி விளக்குக. தேர்ட்டீன்த் ஒன் வந்து உங்கள் ஊரில் கடின உழைப்பாளர், சிறப்பு மிக்கவர், போற்றத்தக்கவர் என்று நிக நிகழ் நிலைகளில் நீங்கள் கருதுகின்ற பெண்கள் தொடர்பான செய்திகளை தொகுத்து எழுதுக. குறிப்பு: பூ விற்பவர், சாலையோர உணவகம் நடத்துபவர். ஃபோர்டீன்த் ஒன் வந்து ராமானுஜர் நாடகம் வழி வழியாக வெளிப்படும் மனிதநேயம் சார்ந்த அறக்கருத்தை விவரித்து எழுதுக. ஃபிஃப்டீன்த் ஒன் வந்து அழ அழகிரிசாமியின் ஒருவன் இருக்கிறான் சிறுகதையில் மனித மனிதத்தை வெளிப்படுத்தும் கதை மாந்தர் குறித்து விவரித்து எழுதுக. சிக்ஸ்டீன்த் ஒன் வந்து குமரி கடல் முனையையும் வேங்கடமலை முகட்டையும் எல்லையாக கொண்ட தென்னவர் திருநாட்டிற்கு புகழ் தேடித்தந்த பெருமை தகைசால் தமிழன்னையை சாரும். எழில்சேர் கன்னியாய் என்றும் திகழும் அவ்வன்னைக்கு பிள்ளைத்தமிழ் பேசி சதகம் சமைத்து பரணி பாடி கலபகம் கண்டு உலா வந்து அந்தாதி கூறி கோவை யாத்து அணியாகப் பூட்டி அழகூட்டி அக மகிழ்ந்தவர் செந்நாப் புலவர். இக்கருத்தை கருவாக கொண்டு சான்றோர் வளர்த்த தமிழ் என்றும் என்னும் தலைப்பில் கட்டுரை எழுதுக. கட்டுரை ஒன்று எழுதணும் நீங்கள். செவன்டீன்த் ஒன் வந்து குறிப்புகளை பயன்படுத்தி கட்டுரை ஒன்று எழுதுக. முன்னுரை: இயற்கையோடு இயைந்து வாழ்வோம். காற்று மாசுபடுவது சூழல் மாசடைவதற்கான காரணம். வானத்து மழைநீரை பூமியில் காப்போம். மழைக்கு ஆதாரமான ஆதாரமான மரங்களை வளர்ப்போம். முடிவுரை. எயிட்டீன்த் ஒன் வந்து கட்டுரை எழுதுக. தலைப்பு பார்த்தீங்கன்னா விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும். நைன்டீன்த் ஒன் வந்து பள்ளி ஆண்டு விழா மலருக்காக நீங்கள் நூலகத்தில் படித்த கதை, கட்டுரை, சிறுகதை, கவிதை நூல்களான மதிப்புரை எழுதுக. டுவெண்ட்டியத் வந்து உங்கள் பகுதியில் நடைபெற்ற அரசு பொருட்காட்சி நீங்கள் சென்று வந்த நிகழ்வை குறித்து கட்டுரை எழுதுக. Thank you.